வணக்கம் அன்பு நேயர்களே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த அற்புதமான நாளில் இந்த பதிவுகளை உங்கள் கண்ணில் பட வைத்த இந்த பிரபஞ்சத்திற்கு முதல்ல நான் நன்றியை சொல்லிடுறேன். ஐயா, புத்தாண்டு இனிமையாக தொடங்கியிருக்கு, அற்புதமாக தொடங்கியிருக்கு. நம்மளுடைய சேனல் வியூவர்ஸ்க்காகட்டும், பார்க்கக்கூடிய நபர்கள், சப்ஸ்கிரைபர்ஸ், நம்மிடம் ஆன்மீக பொருட்கள் வாங்கினவங்க, மூலிகை சாம்பிராணி வாங்கினவங்க அனைவருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கான வருடமாக அமையப்போகுது. இனி கடந்த வருடங்களில் நடந்த எந்த விதமான சோதனைகளும் வேதனைகளும் உங்களை நெருங்கவே நெருங்காது. ஆனால் உங்களை நெருங்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இனிமேல் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நல்லதை தரக்கூடிய அந்த அதிர்வலைகள் தான் உங்கள் பக்கம் வரும். அந்த நல்லதை தரக்கூடிய மனிதர்கள் தான் உங்கள் பக்கம் வருவாங்க. அதற்கான சிந்தனைகள் தான் உங்களை தேடி வரும். ஆகவே இனி வரக்கூடிய இந்த ஒவ்வொரு நாளும் இந்த வருடத்தில் பொன்னான நாட்களாக அமைய வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருளும் பிரபஞ்சத்தினுடைய அருளும் உங்களுக்கு இருக்கு. நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இனி நீங்க எந்த இடத்துல போய் நின்னாலும் அங்க உங்களுக்கு மனிதர்கள் துணை இருக்கோ இல்லையோ, இறைவனுடைய அருளும் பிரபஞ்சத்தினுடைய அந்த ஈர்ப்பு விதியும் உங்களுக்கு துணையாக நின்று இனி நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தையும் வெற்றியை கொடுத்து, இனி நீங்கள் யார் என்பதை உங்களுக்கே புரிய வைத்து, இனி நிலையான வெற்றியையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க போது. ஆகவே தொடர்ந்து பதிவுகளை பாருங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மட்டுமே கொண்டு வந்து கொடுக்கும். உங்கள் மனதில் உள்ள அந்த கவலைகளையும் சந்தேகங்களையும் குழப்பத்தையும் தீர்த்து இந்த பதிவு ஏன் உங்கள் கண்ணில் பட வைத்த பட வைத்தது இந்த பிரபஞ்சம் அப்படின்ற உண்மையும் நீங்க புரிஞ்சுக்குவீங்க. ஆகவே ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இந்த வருடத்தில் முதல் பதிவு விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பதிவு. அதிர்ஷ்டசாலியாக உள்ள இந்த விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள், துயரங்கள் இவை அனைத்திலிருந்தும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி மாறுபட்டு இருக்க போது, ஏன் இவங்களை நான் அதிர்ஷ்டசாலின்னு சொன்னேன், எப்படிப்பட்ட மாற்றங்களை இந்த கிரகநிலை கொடுக்க போகுதுன்றதை இந்த பதிவில் நம்ம மிக தெளிவாகவே பார்க்க போகிறோம். ஆகையால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. எல்லோருமே வாழ்க்கையில நல்லா இருக்கட்டும். ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவடைஞ்சிருச்சு, சரிங்களா? அப்போது சூரிய பகவானுடைய ஆதிக்கத்தில் இந்த புத்தாண்டு பிறந்திருக்கு. அப்போ சூரியனின் நட்சத்திரமாகிய கார்த்திகை நட்சத்திரத்தில் புத்தாண்டு. அப்போ பாரபட்சம் இல்லாமல் ஒளியை தரக்கூடிய சூரிய பகவான் அப்படின்றனால எல்லோருக்குமே இது ஒரு நல்ல ஆண்டாக இருக்க போகுது. நான் பல பதிவுகளில் சொல்லியிருப்பேன், இருள் சூழ்ந்து உள்ள இந்த உலகத்தில் சூரியனுடைய வருகை மட்டுமே அனைவருக்கும் ஒளியை கொடுக்கும், தெளிவை கொடுக்கும், அனைத்து விதமான நல்ல அதிர்வலைகளையுமே கொடுக்குது. அப்ப இந்த வருடம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி முதல்ல பார்த்தோம்னா, அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஏற்கனவே சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீனம் ராசியின் வீட்டில் இருக்கார். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜூன் இரண்டாம் தேதி குரு பெயர்ச்சி, டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி ரெண்டு பெயர்ச்சிகளும் நடைபெற இருக்கு. குரு இந்த வருடம் உச்சமடைந்து கடகத்திற்கு வருவார். மீண்டும் அதே குரு பகவான் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி சிம்ம ராசிக்கு அதிசாரத்தில் போகிறார். அந்த வகையில பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஐயா முதல்ல இந்த ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி குணம் கொண்டவர்கள், என்னெல்லாம் பண்ணுவாங்கன்றதால நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். இந்த ராசிக்கான பதிவுகளை ஆரம்பிக்கும் போதே முதல் வார்த்தையை நான் என்ன சொல்லி ஆரம்பிப்பேன்னா, விருச்சிக ராசிக்கார நண்பர்களே, எல்லோருக்கும் நல்லவர்களாக உங்களால் வாழ முடியாது. நீங்கள் என்னதான் நல்லதை நினைத்தாலும் உங்கள் உங்கள் நீங்கள் நல்லதை செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் உங்கள் மீது சில பழிச்சொல், இழிச்சொல், வேணுமுனே உங்களை வந்து உங்கள் பேரை கெடுத்து விடுறதுக்குன்னு சில விஷயங்கள்லாம் பேசுவாங்க, பண்ணுவாங்க. ஆனால் இதற்காக நீங்கள் தீயவர்களாக மாறிவிடக்கூடாது. ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பேற்பட்ட தடைகளையும் எதிரிகளையும் கடந்து வரக்கூடிய அந்த திறமை கொண்டவர்கள். அந்த திறமை உங்ககிட்ட இருக்கு, அதற்கான அந்த சக்தி உங்ககிட்ட இருக்கு, நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டில் கேது பகவான், நான்காம் இடத்தில் ராகு பகவான், ஐந்தாம் இடத்தில் சனி பகவான், எட்டாம் இடத்தில் இருக்கும் அஷ்டம குரு மே மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்திற்கு வருகிறார். அப்ப அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சொத்து ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருடங்கள் மற்ற வருடங்கள்லேருந்து என்னங்க வேறுபட்டு கிடைக்கும் அப்படி வேறுபட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, புரிந்து கொண்ட வாழ்க்கையை புரிந்து கொண்ட நபராக விருச்சிக ராசிக்காரங்க இந்த வருஷம் தான் மாறுவாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க. இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த டிசம்பர் நேற்று வரைக்கும் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் உங்கள் லைஃப்பில் நடந்த பல விஷயங்களை எடுத்து நீங்கள் ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிரும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு நல்லது கெட்டதையும் பார்த்து பார்த்து இன்னைக்கு ஒரு பக்குவமான மனிதனாக தான் நிச்சயமாக இருப்பாங்க. குறிப்பாக இந்த இருபத்தி எட்டு வயசுக்கு மேலே நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாமே, அதாவது இன்னொருத்தர் வந்து புத்திமதி சொல்லணும்னு அவசியமே இல்லை, இன்னொருத்தர் வந்து இவங்களுக்கு ஒரு கிளாரிஃபை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இவர்கள் மனதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ப்ராப்ளம்னா அந்த குழப்பம் தான். அந்த குழப்பத்தை தீர்க்கிறதுக்கு தான் சரியான இடமும் சரியான வாய்ப்புகளும் சரியான நபர்களும் தேவைப்படுறாங்க. அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை கொடுத்த அனுபவத்தின் மூலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பக்குவமாக நடந்துக்குவீங்க, பக்குவமான மனிதனாக மாறுவீங்க. தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா கூட பேச மாட்டீங்க. இனி பேச்சு தேவையில்லை, இனி வேலைதான் தேவை அப்படின்றதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போகுது. ஏன்னா தொழில் ரீதியான புதிய இடமாற்றத்திற்கான சூழ்நிலைகள் உருவாகும். வெளிநாடு போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாமே இந்த வருடம் அதற்கான தீர்க்கமான முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். வீடு மாற்றம், வாடகை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே இப்பவே உங்களுக்கு இந்த வீடு மாத்தரலாம் அப்படின்ற எண்ணங்கள்லாம் இப்போ ஓடிட்டு இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து யாருக்காவது இந்த மருத்துவ செலவுகள் அப்படின்றது அவ்வப்போது வந்து கொண்டே இருந்திருக்கும். சரிங்களா? வண்டி வாகனங்கள்ல அதிக அளவிலான பழுதுகள், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த செலவு வந்துட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது எந்த ரீதியாக வரும்னு கேட்டிங்கன்னா இந்த வாகனங்கள் த மூலமாக தான். அதுதான், அதை ஒன்று மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. வண்டி வாகனங்கள் சும்மா ஏதாவது ஒரு ஒன்று போனால் ஒன்று அடிக்கடி ஏதாவது ஒரு செலவு வச்சுட்டே இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். சரிங்களா? மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக கிடைத்துவிடும். இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் விருச்சிக ராசிக்கார நண்பர்களே, நான் போன அதாவது போன வருஷமே, அதாவது போன வருஷம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் போன சில மாதங்களுக்கு முன்பே நான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய புது வருடம் நல்லபடியாக அமையணும் அப்படின்னு நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் இனி அமைதியை மட்டுமே ஃபாலோ பண்ணி ஆகணும் விருச்சிக ராசிக்காரங்க. அமைதி, சைலண்ட் ஆயிருங்க. இந்த வருஷம் சைலண்டாக இருங்க. ஆனால் ஒரு பக்கம் உங்கள் வேலை நடந்துக்கிட்டே இருக்கணும். உங்களை பேச சொன்னால் கூட யார்ட்டி உங்களை பேச வைப்பாங்க, கோவப்படுத்துவாங்க. ஆனாலும் நீங்கள் அதை செய்யக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு வருடம் ஆரம்பிக்கும் போது பல கனவுகளோடு தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். அந்த வருடம் முடிவில் தான் தெரியுது அந்த நம்ம நினச்சதெல்லாம் நடந்துச்சா இல்லையா. ஆனால் இந்த வருஷம் நான் இந்த வருஷம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லா ராசிக்காரர்களுக்குமே பதிவுகளை நான் சொல்லிட்டேன், நீங்கள் நினைக்கிறது தான் நடக்கணும். இப்போ நீங்கள் என்ன உங்கள் லைஃப்பில் வேணும், உங்களுக்கு என்ன அடுத்து நல்லது நடக்கணுன்றதை நீங்கள் பிரபஞ்சத்திடம் உணர்த்த வேண்டிய நேரம் வந்துருச்சு. இனி வரக்கூடிய இந்த நடந்து கொண்டு ஆரம்பமான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒவ்வொரு நாளும் கடவுள் உங்களுக்கு கொடுத்த ஒவ்வொரு வாழ்க்கை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாழ்க்கை. அந்த ஒவ்வொரு நாளையும் நீங்கள் எப்படி வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சுக்கிறதுக்கான அந்த பயபக்தி உங்கள் மனசுக்குள்ளே இருக்கோ அப்படி ஒவ்வொரு நாள்லையுமே உங்களுடைய வாழ்க்கை மேலே உங்களுக்கு அந்த பயபக்தி இருக்கணும். இனி நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் எந்த விஷயத்தை யோசிச்சாலுமே நீங்கள் இது தேவைதானா, இது செய்யலாமா வேண்டாமா, இந்த நபரிடம் நின்று பேசலாமா வேண்டாமான்னு ஒவ்வொரு விஷயத்துக்குமே உங்களை நீங்கள் கேள்வி கேட்டுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கான முன்னேற்றத்திற்கான ஒரு ரகசியம் என்னன்னா இதுதான். உங்களை கேள்வி கேட்க ஆரம்பிங்க. நீங்கள் மற்றவங்களை நிறையா கேள்வி கேட்டாச்சு போதும். இங்கே மற்றவங்க கிட்ட நீங்கள் கேள்வி கேட்பதோ மற்றவங்க மாறணும்னு நினைக்கிறதோ எந்த அளவுக்கு சாத்தியமாகும்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒவ்வொரு மனிதனும் தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கொள்ள ஆரம்பித்து விட்டாலே மாற்றங்கள் நிச்சயம் உண்டு. அனைவரும் இதை ஃபாலோ பண்ணுறப்ப உலகமே நல்லபடியாக மாறும், இந்த ஊரே நல்லபடியாக மாறும். ஆகவே இந்த காலகட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் வரைக்கும், புரியுதுங்களா, ஏப்ரல் மே மாதம் வரைக்குமே உங்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய காலமாக தான் இருக்கும். இனி நம்ம எப்படி இருந்துக்கணும், எப்படி நடக்கணும் அப்படின்ற சூழ்நிலை எல்லாமே உருவாகும். வீடுகளில் நீங்கள் வசிக்கக்கூடிய வீடு, உங்களுடைய சொந்த பந்தம், உங்கள் வீட்டிலேயே கூட சில வாக்குவாதங்கள் ஏற்படும்.
சொந்த பந்தங்கள் அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் இவர்கள் மூலமாக கூட சில நேரங்களில் வாக்குவாதங்கள் ஏற்படும். ஐயா தயவு செஞ்சு ஒரு சண்டை ஒரு பிரச்சனை அப்படின்னா தயவுசெய்து அந்த இடத்துல இருக்காதீங்க, நகர்ந்து போயிருங்க. ஏன்னா உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்கள் முடிஞ்சளவு சொல்லி பாருங்கள், அமைதியாக மாட்டேன்றாங்கன்னா நீங்கள் நகர்ந்து போயிருங்க. துஷ்டனை கண்டா தூர விலகுன்ற மாதிரி போயிருங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்க இனி இந்த இத்தனை வருடமாக உங்களுக்கு நடந்த அந்த ஒவ்வொரு சோதனைகளும் வேதனைகளும் நீங்கள் சில இடங்கள்ல இடம் கொடுத்துட்டீங்க, அதெல்லாம் நடக்க இனி நீங்கள் இடமே அதுக்கு தரக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன். இனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு மாதம் ஒரு வியாழக்கிழமையாவதும் நீங்கள் குரு பகவான் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. மாதம் ஒரு வியாழக்கிழமையாவதும் குரு பகவான் வழிபாடு, வேலை தொழிலுக்கான மாற்றங்களை இந்த வருடங்கள் நீங்கள் நிச்சயம் அடைந்தே தீர வேண்டும். கிரக நிலைகளும் அதற்கான விஷயங்களை தான் கொடுக்க போகுது. அப்போ அதற்கு நீங்கள் தயாராகுங்க. நான் ஒவ்வொரு நம்மளுடைய காணொலிகள் கொடுக்கும்போது நான் ஒவ்வொரு வாட்டியுமே நான் கத்தி கத்தி சொல்கிறது என்னன்னா, இங்கே நிறைய பேர் எனக்கு நல்ல நேரமே வந்தாலும் எனக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குது நடக்க மாட்டேங்குதுன்னே சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. எப்படிங்க நடக்கும்? நீங்கள் தயாராகி நின்னா தாங்க நடக்கும். நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த விஷயங்களை. கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் நடைமுறையில் நம்ம என்ன பண்ணுறோன்றதை ரெண்டையும் முதல்ல தெளிவாக கனெக்ட் பண்ண புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கான நல்ல பலன்கள் கிடைக்குது, சரிங்களா? இங்கே உங்களுடைய ஜாதகப்படி நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த மனிதனுடைய ஜாதகம் தான் இது, சரிங்களா? இந்த மனிதனுக்கு இந்த ஜாதகத்தில் இதற்கான இப்போ வரக்கூடிய நேரம் நல்ல நேரம் அப்படின்னா முதல்ல இந்த மனிதன் அதற்கு தயாராகணும். சும்மா உக்காந்துட்டு இருந்துட்டா அந்த மனிதனுக்கு எல்லாமே நல்லபடியாக வந்து அமைஞ்சிருமான்னு கேட்டிங்கன்னா கிரகங்கள் பலன்கள் மூலமாக ஒன்று ரெண்டு நல்லது நடக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி முழுமையான நல்லதை பெற வேண்டும் அப்படின்னா இந்த மனிதன் தயாராகி நிற்கணும் அந்த நல்லதை பெறுவதற்கு. அதற்கான முயற்சிகள், அதற்கான சிந்தனைகள், அதற்கான நபர்கள், இவர்கள் எல்லாத்தையும் தேடி போகணும். அதை தேடி போகக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு நல்ல. இதுக்கு முன்னாடி நீங்கள் தேடி போயிருப்பீங்க, ட்ரை பண்ணியிருப்பீங்க, கிடைக்காம போயிருக்கும், தாமதமாயிருக்கும், வேலை இல்லாமல் போயிருக்கும், வருமானம் பத்தாமல் போயிருக்கும், வீடுகளிலேயே நிறைய பேர் நீங்கள் பேசுறதுக்கு எதிர்பேச்சு பேசியிருப்பாங்க, சொந்த பந்தங்களும் உங்களை முன்னாடி போக விட்டு பின்னாடி பேசியிருப்பாங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களாம் சொந்த பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களுக்கு சொந்த பந்தங்கள்லாம் அந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கவே மாட்டாங்க. நீங்கள் அதை எதிர்பார்க்கறது டைம் வேஸ்ட். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு ஏற்ற நபர்லாம் இருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது, சரிங்களா? அப்போ நீங்கள் யோசிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஒரு சில நபர்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்தாங்கன்னா கூட சரி ஓகே தான். ஆனால் எல்லாருமே நம்ம நினைக்கிற மாதிரி மாறுவாங்க, நம்ம நினைக்கிற மாதிரி இருக்கணும்னு மட்டும் நீங்கள் எதிர்பார்த்துறாதீங்க. அந்த இடத்துல நீங்கள் சறுக்க ஆரம்பிச்சிருவீங்க.
சரிங்களா? அதனால தான் நான் சொல்கிறேன், குலதெய்வ வழிபாடு இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அப்போ நீங்கள் தயாராக வேண்டிய நேரம், நீங்கள் ரெடியாக நிற்கிற நேரம். அப்போ இனி நீங்கள் எந்த ஒரு வேலையை செய்தாலும் குலதெய்வத்தை மனசில் நினச்சிட்டு இனிமேல் எந்த வேலை தினந்தோறும் தினந்தோறும் விருச்சிக ராசிக்காரங்க இந்த பதிவை பார்க்குறவங்க காலையில் நீங்கள் எந்த வேலைக்காக கிளம்புனாலும் சரி, காலை பொழுது அந்த ஒவ்வொரு நாள் விடியலும் வந்துருச்சுன்னா அந்த விடியற் காலை குலதெய்வத்தை ஒரு ரெண்டு நிமிஷம் மனசில் நினைங்க. நினச்சி மனதார உங்கள் குலதெய்வத்தை மனசுக்குள்ளே வழிபடுங்க. இந்த ஓ இந்த நாள் எனக்கான மாற்றத்திற்கான நாளாக இருக்கணும். மாற்றத்தை மட்டும் எதிர்பாருங்க. அதுதான் அதுதான் உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். லைவாக ரிசல்ட்டை கொடுக்கும். லைவாக உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். ஆகவே எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு இந்த வருடங்கள் நீங்கள் நிறைய நல்லதை பெறலாம். சரிங்களா? அதே போல் இந்த சஸ்திர பந்தம், இந்த சஸ்திர பந்தம் மந்திரத்தை அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு மூணு நாளாவதும் நீங்கள் படிங்க. அது குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில முருகன் மந்திரங்களிலேயே மிக சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த மந்திரம். பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அந்த மூலிகை சாம்பிராணி வாங்குறவங்களுக்கு எல்லாமே நம்ம அந்த பத்து பாக்கெட் வாங்குறவங்களுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்டு தான் இருக்கோம். இல்லை உங்களுக்கு தனியாக வேணும்னாலும் சொல்லுங்கள். சரிங்களா? இந்த மந்திரம் சக்தி வாய்ந்த மந்திரம் சஸ்திரபந்தம். இதையும் வா வாரத்துக்கு ஒரு மூணு வாட்டியாதும் அதிகாலையில் படிங்க. மனதளவில் அந்த நல்ல அதிர்வலைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஐயா நான் கிளியராக சொல்றீ சொல்லிடுறேன், நீங்கள் படிக்கக்கூடிய ஒரு மந்திரமாகட்டும், இல்லை இறைவனுடைய அருளாகட்டும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதமாகட்டும், உங்களுடைய நல்ல நேரமாகட்டும், உங்களுடைய அதிர்ஷ்ட நேரமாகட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு மனிதனை அது எப்படி போய் சேருதுன்னா அந்த அதிர்வலைகள் மூலமாக தான் அந்த மனிதனை போய் கனெக்ட் ஆகுது. அந்த அதிர்வலைகள் அந்த மனிதன் நல்லபடியாக சேரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த மனிதன் நல்லதை யோசிக்க ஆரம்பிப்பான், நல்லதை தேட ஆரம்பிப்பான். அந்த நேரத்தில் அந்த மனிதன் நல்ல மனிதர்களை ஈர்க்க ஆரம்பிப்பான். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த மனிதன் அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்வான். அப்போ அவன் பண்ணுறது எல்லாமே கரெக்டாக முடியும், ரிசல்ட்டை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும், சக்ஸஸை கொடுக்கும், அவன் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு அவனை போக வைக்கும். இதுதான் நடைமுறையில் நடக்கக்கூடிய உண்மையான விஷயங்கள். இங்கே எதுவும் மேஜிக்கெல்லாம் கிடையாது. இங்கே நடக்கக்கூடிய உண்மையான விஷயங்கள் அதுதான். மனிதனுடைய, அதனால தான் சொல்லியிருக்காங்க, மனிதனுடைய சிந்தனை தான் அவன் வாழ்க்கை அப்படின்னு. அப்போ அந்த சிந்தனை ஏன் எல்லா அப்போ நம்ம எல்லாருமே நல்லதாக நினச்சா எல்லாருமே நல்லதாக நடக்குமே அப்படின்னு சில நபர்கள் பாருங்க கமெண்ட் செக்ஷனில், ஐயா நான் நல்லா பாசிட்டிவாக தான் யோசிக்கிறேன், ஆனால் நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படிம்பாங்க. அவங்க ஒரு வார்த்தையில் அப்படி சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் உண்மையிலுமே அவர்களுடைய ஆழ் மனதில் அந்த நல்ல அதிர்வலைகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அவங்களையே அறியாமல் அவருடைய ஆழ் மனதில் சில பயங்களோ குழப்பங்களோ நெகட்டிவான சில தாட்டோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம்.
புரியுதுங்களா? அப்போது முழுமையாக அதற்கான மாற்றத்தை கொண்டு வந்துட்டீங்க, அதற்கான அதிர்வலைகளை கொண்டு வந்துட்டீங்கன்னா ரிசல்ட் கண்டிப்பாக வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதற்கான சேஞ்சஸ் உங்களுக்கு தெரியவே ஆரம்பிக்கும். முதல்ல என்ன பண்ணுவீங்கன்னா, நல்ல அதிர்வலைகள் உங்களுக்கு கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒவ்வொரு விஷயமும் நடக்குதுன்னாவே நீங்கள் அடுத்த கட்டம் போக போகிறீங்கன்னு அர்த்தம். விருச்சிக ராசிக்கார நண்பர்களே, நீங்கள் முதல்ல அமைதியாயிருவீங்க. யாருக்கிட்டையும் அளவுக்கு மீறி பேசவே மாட்டீங்க. யார் கண்ணிலையும் அதிகமாக பட மாட்டீங்க. புரியுதுங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. யார்கிட்டையும் அதிகமாக பேச மாட்டீங்க, யார் கண்ணிலையும் அதிகமாக பட மாட்டீங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னே நிறைய பேர்த்துக்கு தெரியாது, உங்கள் சொந்தக்காரங்களாம் தெரியும். ஆனால் நீங்கள் உங்களுடைய வேலை, தொழில், அடுத்த கட்ட நகர்வுக்காக நீங்கள் முழுமையாக அதில் உங்களை அர்ப்பணிச்சிருப்பீங்க. அந்த சிந்தனையில தான் இருப்பீங்க. யார் பேச்சும் யாருடைய சிந்தனையுமே உங்களுக்கு வராது. அப்போ இப்படி ஒரு அறிகுறிகள் உங்களுக்கு தெரியுதுன்னாவே நீங்கள் மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை அமைத்துக்கொள்ள தகுதியான நபராக ஆரம்பம் ஆயிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். இதை தான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்துலேருந்தே உங்ககிட்ட இந்த சேஞ்சஸ் வரணும்னு தான் நான் இந்த பதிவின் மூலமாக நான் சொல்லிக்கிறேன். புரியுதுங்களா? அப்போது ஒரு எதிர்காலத்தை நல்லபடியாக, ஒரு நல்லதை நீங்கள் நல்லபடியாக அடையணும் அப்படின்னா முதல்ல அதற்கான சேஞ்சஸ் நம்மக்கிட்ட வந்தால் மட்டும்தான் அது நம்மளை தேடி வரும். இங்கே எல்லோரும் அவங்களுடைய ஜாதகத்தை வச்சு பார்த்துட்டு நல்ல நேரம் எப்போ வரும், அதிர்ஷ்ட நேரம் எப்போ வரும், யோகம் எப்போ வரும் அப்படின்னு நினச்சிட்டு நினச்சி அவங்க மனசுக்குள்ள நினச்சிட்றாங்க, அந்த யோகமும் நல்ல நேரமும் வந்துட்டால் நம்ம எங்கே இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து அது சரியான ஒரு அணுகுமுறை இல்லை. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அதிர்ஷ்டம் தேடி வருதுன்றதை விட உங்களை தேட வைக்கும், உங்களை சிந்திக்க வைக்கும், உங்களை முயற்சி எடுக்க வைக்கும். அதுதான் உண்மையான அதிர்ஷ்டம். உண்மையிலுமே ரியலான அதிர்ஷ்டம் அதுதான். ஒரு மனிதனை வேலை செய்ய வச்சு அவனுக்கான ரிசல்ட்டை கொடுத்து அவனை பெரிய ஆளாக்கும், அதுதான் அதிர்ஷ்டம். நம்ம சும்மா உட்காந்துக்கிறப்ப திடீர்னு வந்து கூரையை பிச்சுட்டு கொட்டுறது தான் அதிர்ஷ்டம்னு நினச்சிட்டு இருக்கோம். கிடையவே கிடையாது. அப்போது விருச்சிக ராசிக்காரர்கள், இந்த பதிவை பார்த்த ஆண்கள் பெண்கள், இப்போ நான் சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் உங்கள் ஆழ் மனசில் விதைகளாக போடுங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய ஆரம்ப நாள். இதே இந்த பதிவை நீங்கள் உங்களுடைய லிங்க் எடுத்து சேவ் சேவ் பண்ணிக்கோங்க. இல்லை எங்கே ஒரு இதை நீங்கள் நம்மளுடைய பதிவுகளை வந்து நீங்கள் சேவ் பண்ணி கூட வச்சுக்கோங்க. இந்த ஒரு அஞ்சு மாதம் கழித்து ஆறு மாதம் கழித்து ஜூன் மாதத்து பக்கமாக நம்மளுடைய இதே பதிவுக்கு நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ நான் சொன்ன அந்த விஷயங்களில் அந்த ஆறு மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் கிடைச்சிருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். புரியுதுங்களா? நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நம்புங்க. உங்களுடைய சுயஜாதகத்தையும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. என்ன பலன் இருக்குன்றதையும் வீட்டு பக்கத்தில் ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து தெரிஞ்சுக்கோங்க. பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. எப்படிப்பட்ட வாழ்க்கை முறை உங்களுக்கு இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஆனால் அதில் கிரகநிலைகளே உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னாலும் நீங்கள் சும்மா உக்காந்துராம ஒரு மனிதனாக எடுக்க வேண்டிய முயற்சி எடுங்க. அது சரியான முறையில் எடுங்க. அகலக்கால் வைக்காம எடுங்க. புத்திசாலித்தனமாக யோசிங்க. யாருக்கும் எந்த தீங்கும் வராத அளவுக்கு உங்களுடைய முன்னேற்ற பாதையை அமைத்துக் கொள்ளுங்கள். மற்றவங்களுக்கு உதவி உதவலினாலும் பரவாயில்ல, யாருக்கும் உபத்திரம் பண்ணிட வேண்டாம். ஆகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லபடியாக அமைச்சு கொடுக்கும்னு நான் நம்புகிறேன்.
இந்த பதிவை பார்க்க வந்த ஒவ்வொரு நபர்களுக்குமே இறைவனுடைய அருளால், பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதியால் நீங்கள் தொட்டவை யாவும் நல்லபடியாக அமையும். இங்கே எந்த இந்த மூலையில், இந்த உலகத்தில் எந்த மூலையில் நல்லது ஒளிஞ்சிருந்தாலும் அது உங்களை தேடி வரும். இனி நீங்கள் மற்ற மற்றதை தேடுவதை விட மற்ற எல்லா நல்லதும் உங்களை தேட ஆரம்பிக்கும். ஆகவே பாசிட்டிவாக இருங்க, நல்லதை மட்டுமே யோசிங்க, நல்லதை மட்டுமே பேசுங்க, நல்ல நபர்களோடு சேருங்க. இனி வரக்கூடிய இந்த ஒவ்வொரு வா நாளும் இந்த வருடத்தில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக தான் அமையப் போகிறது. ஆகையால் எதை பற்றியும் கவலைப்படாமல் பாசிட்டிவாக இனி ஒவ்வொரு நாளையும் தொடங்குங்க. பதிவை பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகிழ்ச்சியோடு வாழுங்க. நன்றி, வணக்கம்.